ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி கண்ணாடி வளையல் மாலை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். எல்லாராலையும் ஈஸியாக செய்யக்கூடிய மெத்தடில் தான் இருக்குது இது. இதுக்கு தேவையானது கண்ணாடி வளையலும் உள்ளன் த்ரெட்டும் தான். நான் இன்றைக்கி நாலு டசன் வளையலும் ஒரு உள்ளன் த்ரெட்டும் எடுத்திருக்கேன். உள்ளன் த்ரெட்டை வந்து மூணு அடி லென்த்துக்கு நான் ஒம்பது பிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஒம்போதையும் சேர்த்து ஒரு நாலு இன்ச்சு கீழே இறக்கி ஒரு முடிச்சு போட்டு வச்சுக்கிட்டேன். அதில் ஒம்பது லென்த்தில் மூணு மூணாக டிவைட் பண்ணி தனித்தனியாக கீழே திரும்பவும் பிடி பிரிக்கிற மாதிரி நான் முடிச்சு போட்டேன். அந்த மொத்தமாக சேர்த்து முடிச்சு போட்டதை வந்து நான் ஒரு போர்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு நாலு பின்னல் போடுற மாதிரி பின்னலை போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு வளையலை இன்சர்ட் பண்ணிக்கிட்டு திரும்பவும் நாலு பின்னல் போடுற மாதிரி பின்னல் போட்டேன். திரும்பவும் ரெண்டு வளையலை இன்சர்ட் பண்ணிவிட்டு திரும்பவும் நாலு வளையல், அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு வளையலாக இன்சர்ட் பண்ணிவிட்டு நாலு நாலு பின்னல் போட்டுக்கணும். நான் வந்து ரெண்டு ரெண்டு வளையலாக போட்டிருக்கேன், திரும்ப நாலு பின்னல் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு ஒரு வளையலாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நாலு பின்னல் போட்டுக்கலாம். அதே மாதிரி நான் ஒரு கலர் த்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் மூணு கலர் த்ரெட்டாக எடுத்து போட்டு பாருங்கள், இன்னும் அழகாக இருக்கும். இது எல்லாராலையும் செய்ய முடியும். இன்றைக்கி வந்து ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை வருது, ஆடி பூரம் வருது, வெள்ளிக்கிழமை விரதம் வருது, அதுக்கப்புறம் தை மாதம் வருது, அது இல்லாமல் நவராத்திரி வருது. அந்த டைம்லலாம் வந்து நம்ம பர்மனெண்ட்டாகவே நம்மளோட வீட்டில் இருக்கிற அம்மன் படத்துக்கு போட்டு வைக்கலாம். வரலட்சுமி விரதம் வர டைமில் அந்த அம்மனுக்கு அலங்காரம் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு வர சுமங்கலிங்களுக்கு வெத்தலை பாக்கில் வச்சு இதுலேருந்து ரெண்டு ரெண்டு வளையலாக எடுத்து கூட கொடுக்கலாம். விசேஷமாக, அதாவது பூஜை பண்ண வளையலை கையில் போட்டுக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் சுமங்கலிலாம் வந்து கையில் கண்ணாடி வளையல் போடுறது அவ்வளோ விசேஷம்.